கஞ்சா செய்திகள்னு போற நிலைமைக்கு தமிழ்நாடு மாறிடுச்சு.
பிடிக்க போய்த்தானே உங்களுக்கு செய்தி வருது.
பிடிக்கலங்கிற குற்றச்சாட்டு வந்ததுனாலதான் நீங்க பிடிக்க ஆரம்பிக்கிறீங்க.
பிடிக்கலன்னு சொல்றவன் வியாபாரம் பண்றான்னு அர்த்தம்.
ஜாஃபர் சாதிக்குங்கிறவர் மாற்றாரு. திமுக நேரடியா இதுல வந்து பங்கு பெற மாதிரி இருக்குல்ல.
ஜாஃபர் சாதிக்கு எங்க பிடிபட்டாரு?
டெல்லியில பிடிபட்டாரு.
டெல்லியில தானே பிடிபட்டான். இங்க வந்து குடவுனை செக் பண்ணானுங்க, அவன் வீட்டை செக் பண்ணா ஏதாவது எடுத்தாங்களா? ஏதாவது எடுத்தாங்களா? ஏதாவது எடுத்தாங்களா?
முதல்வர் வந்து கஞ்சா பொட்டலத்தோட மனு கொடுக்க வந்திருக்காங்க. அவங்கள வந்து கைது பண்ணிருக்கீங்கல்ல, அது தப்புங்கிறீங்க.
இவன் கஞ்சா கொண்டுட்டு வர்றான். நூத்துக்கு நூறு தப்பு.
அப்ப சட்டமன்றத்துல வந்து உள்ள குட்கா கொண்டு போனீங்கல்ல,
சட்டமன்றத்துக்குள்ள கொலை நடந்தா கூட
கஞ்சா எப்படி இவன் வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. அதே மாதிரி குட்கா எப்படி வாங்கிட்டு வந்தாருன்னு சந்தேகம் இருக்குல்ல.
தனிநபருக்கு ஒரு சட்டம் இருக்கு, எம்எல்ஏக்கு ஒரு சட்டம் இருக்கு.
அப்ப சட்டமன்ற உறுப்பினர் கஞ்சா கூட எடுத்துட்டு போலாங்கிறீங்களா? கஞ்சா நாடா மாறிட்டு இருக்குன்னு எதிர்கட்சி எல்லாம் குற்றச்சாட்டு.
கஞ்சா நாடுன்னு சொன்னாக்கா இங்க வந்து தண்ணி குடிக்கிறாங்கிறவன் குடியார நாடுன்னு சொல்லுவான்.
மது ஆலைகளை மூடுவெல்லாம் உத்தரவாதம் கொடுப்பீங்கல்ல,
நான் உத்தரவாதம்லாம் நாங்க கொடுக்கல. முயற்சி பண்ணுவோங்கிறதுக்கும் உத்தரவாதத்துக்கும் வித்தியாசம் இருக்கு தம்பி.
உங்க ஆலையை மூடுறதுக்கே நீங்க முயற்சி பண்ணுவீங்க.
கஞ்சாங்கிறது இனி தமிழகத்துல இருக்காது, கடையை மூடிடுவாங்கன்னு எதிர்பார்க்கிறேன்.
மூடுற மாதிரி மூடிட்டு இந்த பக்கம் வீரன் சீப்பான சரக்கு விற்கிறது.
உடனே
மதுவிலக்கு இருந்த தமிழகத்தை மதுவிலக்கு இல்லாம தமிழ்நாட்டுல மதுவை கொண்டு வந்து அனுமதிச்சு
நாங்க அனுமதிச்சோம், உடனே நாங்க மூடிட்டோம். இல்ல
உங்களுக்கு தான் அதிமுக என்ன பண்ணாலும் பிடிக்காது, என்ன திட்டம் கொண்டு வந்தாலும் பிடிக்காது, என்ன திட்டம் வந்தாலும் அதை மூடிடுவீங்க, கடப்புல போட்டுருவீங்க.
இல்ல உண்மையை சொல்றதுல என்ன தப்பு?
தாலிக்கு தங்கம் இது மாதிரி எந்த திட்டம் வந்தாலும் மூடிடுவீங்க.
தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்களா?
என்ன
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two.
Zhagaram voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு kamatchi naidu அவர்கள் சந்தித்து தமிழ்நாட்டில் கஞ்சா புழக்கம் வந்து அதிகமாக இருக்கு, அது குறித்து பேச போறோம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் வந்து விளையாட்டு செய்திகள், தமிழக செய்திகள், இல்லை வந்து இந்திய செய்திகள்னு நியூஸ்ல எல்லாம் வரும். அதே மாதிரி தினைக்கும் இனிமேல் வந்து கஞ்சா செய்திகள்னு போட்டால் போகிற நிலைமைக்கு தமிழ்நாடு மாறிடுச்சு. இந்த அளவுக்கு திமுக இவ்வளவு ஒரு ஒரு லெத்தாஜிக்காக இருக்கலாமா?
அதாவது ஊடகவியாளர்கள் எல்லாருமே தனக்கு சொந்தமான அறிவுகளை எல்லாம் அடமானம் வச்சுட்டு சரியா வந்து பத்திரிகைகளை படிக்காமலே வந்து கேள்வியை கேட்குறீங்க. நான் பத்திரிகையில என்ன படிக்கிறீங்க? இங்கே கஞ்சா பிடிச்சது, அங்கே கஞ்சா பிடிச்சது, இங்கே அப்படின்னு செய்தி பார்க்குறீங்க. அப்போ கஞ்சாவை நாங்கள் பிடிக்கிறோமா இல்லையா? பிடிக்க போய்த்தானே உங்களுக்கு செய்தி வருது.
பிடிக்கலங்கிற குற்றச்சாட்டு வந்ததுனால தான் நீங்கள் பிடிக்க ஆரம்பிக்கிறீங்க.
பிடிக்கலன்னு சொல்லி அவன் சொன்னான், அப்போ அவன் அவன் வியாபாரம் பண்ணுறானா? பிடிக்கலன்னு சொல்றவன் வியாபாரம் பண்ணுறான்னு அர்த்தம்.
இல்லைங்கய்யா, வரிசையா வரிசையா கும்பகோணத்தில் ஒரு கண்டக்டரை அடிக்க கண்டக்டர் டிரைவரை அடிக்கிறாங்க.
நாங்கள் பிடிக்கிறதுனால
அப்புறம் வந்து ரோட்டில் போகிறவங்கள வந்து உளுந்து கிடக்குறாங்க. இது மாதிரி பல செய்திகள் வந்ததுக்கு பிறகுதான் இந்த கஞ்சா இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி தமிழக அரசுக்கே வந்து ஒரு ஒரு பிரச்சனையா மாறுது.
அவன் கஞ்சா குடிச்சு தான் பண்ணான்னு டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காரா?
ஆ?
டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுக்கணுங்கிறீங்க.
ஆமா, கஞ்சா குடிச்சானா ஏன் போதையில இருந்திருக்க கூடாதா? மது போதையில இருந்திருக்க கூடாதா? கஞ்சாதாங்கிறது எப்படி நீங்க இப்ப சொல்றீங்க? இதுதான் அதைத்தான் நான் சொல்றேன், ஊடகவியாளர்களுடைய அறியாமை. அவன் மது மது போதையில கூட அடிமையாகி படுத்து கிடக்கலாம், மது போதையில கூட இந்த தாராள் பண்ணியிருக்கலாமா இல்லையா? போதைங்கிறது எல்லாம் ஒண்ணுதான். இது கஞ்சா வந்து இப்ப நாங்க வந்து நம்ம தமிழ்நாடை பொறுத்த மட்டும் மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல முன்னாடி நிறைய விளைச்சல் இருந்தது பல்லாண்டு காலமா. அவற்றையெல்லாம் அடியோடு அழிச்சு ஒழிச்சாச்சு. இப்ப தமிழ்நாட்டுல எங்கேயுமே கஞ்சா பயிரிடப்படலைங்கிறத நூத்துக்கு நூறு ஆணித்தரமா என்னால அழிச்சு சொல்ல முடியும். ஆனா இப்போ வெளி மாநிலங்கள்ல இருந்து இங்க வர வருது வர வருது அதை வர்றதை நம்ம பிடிக்கிறோம். இப்போ ஆந்திரால இருந்து தான் நமக்கு நியரஸ்ட் ஆந்திரா, கர்நாடகால இருந்து அதிகமா இங்க வர்றது வந்து ஆந்திரால இருந்தும் குஜராத்ல இருந்தும் தான் வருது. இப்ப இந்த ரெண்டு மாநிலங்கள்ல இருந்து வர்றதே நம்ம இப்போ பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது பாருங்க, நீங்க வந்து இங்க இது வந்து க இது கஞ்சா புழக்கம் இப்படி இருக்கு, செய்திகள்ல பார்க்கலாம் அப்படி இப்படின்னு சொல்றீங்களே. குஜராத்ல இந்த கடந்த ஒரு வாரத்துல எவ்வளவு பிடிச்சிருக்காங்க? ஆறாயிரம் கோடி ப கஞ்சா பிடிச்சாங்க, முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி சு பிரவுன் சுகரை பிடிச்சாங்க.
அப்போ குஜராத் அரசாங்கம் சிறப்பாக செயல்படுங்கிறீங்களா?
ஆமா கண்ணு, அங்க அங்க வந்து போர்ட்ல இப்ப பாகிஸ்தான் வழியா வந்து நடுக்கடல்ல போய் ஆறாயிரம் அறுநூறு கோடி உள்ள போதை வஸ்துக்களை பிடிச்சாங்கன்னு நேற்றுக்கு பேப்பர்ல பாத்தீங்கல்ல.
இல்ல அந்த குஜராத் பா
முந்தா நாள் பேப்பர்ல என்ன பண்ணா, ராஜஸ்தான்ல வந்து ஒரு குடோன்ல வந்து தயார் பண்ணிட்டு இருந்த அது குடோனைய அந்த இதை தயார் பண்ண ஆளையவே சீஸ் பண்ணாங்கன்னு சொன்னாங்கல்ல. இது எல்லா மாநிலங்கள்லையும் எல்லாத்துலேயும் இந்த மாதிரி திருடர்கள் இந்த மாதிரி பண்ணத்தான் செய்வான். அதை வந்து நம்ம இரும்பு கரம் கொண்டு அடக்கணும். இப்ப நமக்கு வந்து
ஆனா இப்போ அங்கெல்லாம் பிடிக்கிறாங்க, அங்கெல்லாம் எல்லா இடத்துலையும் பிடிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் பிடிக்கும்போது தென்காசியில் வந்து ஒரு திமுக கவுன்சிலரோட வீட்டுக்காரு மா மாட்டுறாரு, அப்புறம் வந்து ஜாஃபர் சாதிக்குங்கிறவர் மாட்டுறாரு. இதுல திமுக நேரடியா இதுல வந்து பங்கு பெற மாதிரி இருக்குல்ல.
தம்பி நீங்க ரொம்ப தவறா கேட்குறீங்க. ஜாஃபர் சாதிக்கு எங்க பிடிபட்டாரு?
டெல்லியில பிடிபட்டாரு.
அதை தமிழ்நாட்டுல எதுக்கு கொண்டு வந்து சேர்க்குறீங்க? அவன் எங்க கட்சியில தமிழ்நாட்டுல இருக்காங்கிறதுக்காக அவனை கொண்டு வந்து இங்க சேர்க்குறீங்க. டெல்லியில தானே பிடிபட்டான். இங்க வந்து குடவுனை செக் பண்ணானுங்க, அவன் வீட்டை செக் பண்ணா ஏதாவது எடுத்தாங்களா? இதுவரை ஏதாவது அமலாக்கத்துறையோ அல்லது இடியோ ஏதாவது இடியட்டோ சொல்லியிருக்கானா? சொல்லலை இல்லை. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? அவன் பிற மாநிலங்கள்ல அந்த தொழிலை பண்றான், எங்களுக்கும் தெரியல. தெரியாத காரணத்தினால அவனை கட்சியில சேர்த்துக்கிட்டோம். தெரிஞ்ச உடனே அவனை கட்சியை விட்டு நாங்க இம்மிடியட்டா நீக்கிட்டோம். அதே மாதிரி நீங்க தென்காசியில சொல்றீங்க, தென்காசியில அவன் வந்து ஒரு செயலாளர்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு ஒன்றியமோ எதுக்கோ ஒன்றிய கவுன்சிலர். அது தெரிஞ்ச உடனே அவனை நாங்க அடிப்படை உறுப்பினர்ல இருந்தே நீக்கிட்டோம். ஸோ இது மாதிரி எல்லாம் வந்து நாங்க
இதெல்லாம் உங்க உளவுத்துறை, உங்க காவல்துறை எதுக்குமே தெரியாது, யாருக்குமே தெரியாது, இவங்க பண்றது எதுவுமே தெரியாது.
இல்லை கண்ணு, இதெல்லாம் இங்க பாருங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
காவலர்கள் வந்து இன்றைக்கு வந்து பெரிய அளவுல வந்து தமிழ்நாட்டுல காவலர்கள் இல்லை கண்ணு. நம்மளுடைய ஜன பொருட்கள் இன்றைக்கு பத்து கோடி மக்கள் இன்னைக்கு தமிழகத்துல வாழ்றோம். பத்து கோடிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு எவ்வளோ இருக்கணுங்கிறத நீ ஒரு ஐம்பது லட்சம் பேராவது காவல்துறையில இருக்கணும். அவ்வளோ காவல்துறை இன்னைக்கு நம்மகிட்ட இல்லை. காவல்துறை கம்மியாக தான் இருக்கும். இந்த கம்மியான காவலர்களை வச்சுக்கிட்டு நம்ம வந்து இதுக்குன்னு இன்னைக்கு மது ஒழிப்புக்குன்னு தனியாக ஒரு பிரிவு இருக்கு, அந்த கஞ்சா ஒழிப்புக்குன்னு அதுக்கு ஒரு பிரிவு இருக்கு. இது போன்ற பிரிவுகள்லாம் சேர்ந்து தான் இதுகளெல்லாம் பிடிக்கிறாங்க. மேக்சிமம் பிடிக்கிறாங்க. இதுலேயும் இந்த காவல்துறையில ஒன்று ரெண்டு கற்பாடுகள் இருக்கு. இது க இது இவ்வளோ க கடுமையான சட்டங்கள் போட்டும் கூட அந்த கற்பாடுகள்லாம் செய்யறது இப்பப்போ வெளிச்சத்துக்கு வந்ததுனால தான் இன்றைக்கு அவர்களையும் மாநிலம் மாவட்டம் விட்டு மாவட்டங்கள்லாம் தூக்கி டிரான்ஸ்ஃபர் போட்டுட்டு உக்காந்துருக்காரு முதலமைச்சர். ஆகையினால இந்த கஞ்சா பழக்கங்கிறது இந்த கறவே இனிமே இருக்காது. இப்போ தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் ஒழிக்கப்பட்டாச்சு. இந்த ஒரு சதவீதமும் ஒளிஞ்சு போயிடும், இருக்காது. கஞ்சாங்கிறது இனி தமிழகத்துல இருக்காது.
காவல்துறை யாரோட கட்டுப்பாட்டுல இருக்கு?
அதைத்தான் நான் சொல்றேன். அவர் தான் உட்காந்து எல்லாத்தையும் இந்த மாதிரி கற்பாடுகளை பூரா இப்ப மாவட்டம் விட்டு மாவட்டம் டிரான்ஸ்ஃபர் போட்டுக்கிட்டு இருக்கோம்னு சொல்றேன்னா இல்லையா?
டிரான்ஸ்ஃபர் போட்டா முடிஞ்சிரும்னு நினைக்கிறீங்க?
ஆமா, இது அது நம்ம நமக்கு வந்து ரிக்கா அதிகாரப்பூர்வமா ரிக்கார்டடா கிடைக்கணும் இல்ல. இவன் வந்து அவன்கிட்ட இப்ப ஃப்ரீ வாங்கையில தெரியணும், இல்லை அவன்கிட்ட போய் கஞ்சா பொட்டலத்தை வாங்குறத தெரிஞ்சு தெரிஞ்சா தானே அவன் பேர்ல வழக்கு போட்டு அவனை பதவியை விட்டு நீக்க முடியும். இப்போ வந்து நம்ம ஊடகத்தின் அதான் சந்தேகத்தின் அடிப்படையில தான் இந்த மாதிரி அவனுங்களை மாத்துறோம். அதே ஊர்ஜிதமான அவனுங்களை சஸ்பெண்ட் பண்ணலாம், அப்புறம் என்கொயரி பண்ணலாம், வே டிஸ்மிஸ் பண்ணலாம். எடுத்த உடனே ஒரு அரசு பணியாளர்ல தட டக்குன்னு தடால்னு எல்லாம் டிஸ்மிஸ் எல்லாம் பண்ண முடியாது.
இப்ப மதுரையில வந்து முதல்வர்கிட்ட வந்து மனு கொடுக்க வந்திருக்காங்க. கஞ்சா பொட்டலத்தோட மனு கொடுக்கறதுக்கு. அது மாதிரி தமிழ்நாட்டுல வந்து கஞ்சா அதிகமாயிடுச்சுன்னு சொல்லி மனு கொடுக்க வந்திருக்காங்க. அவங்கள வந்து கைது பண்ணிருக்கீங்கல்ல,
அதாவது கண்ணு, நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. கஞ்சாவோட மது மனு கொடுக்க வர்றவன் கஞ்சா அதிகமா இருக்குன்னு சொன்னா அவன் சொல்லலாம். இவனுக்கு எப்படி கஞ்சா வந்துச்சு? அதுவே தவறு தானே. நான் என்ன சொல்றேன், இவன் கையில கஞ்சா இருக்குல்ல, அதுவே தப்பு தானே. எதுக்கு இவன் கஞ்சா கொண்டுட்டு வர்றான்?
அது தப்புங்கிறீங்க.
ஐயா, நூத்துக்கு நூறு தப்பு.
அப்ப சட்டமன்றத்துல வந்து உள்ள குட்கா கொண்டு போனீங்கல்ல,
குட்கா வந்து நாங்க சட்டமன்றத்துல கொண்டுட்டு போறது வந்து சட்டமன்றத்துக்கும் வெளி உலகத்துக்கும் சம்பந்தம் இல்லை தங்கம். சட்டமன்றத்துக்குள்ள எது நடந்தாலும் அது சட்டமன்ற நான் அவருடைய சபாநாயகருடைய எல்லைக்கு உட்பட்டது. அங்க எது கொலை நடந்தா கூட காவல்துறை போய் கைது செய்ய முடியாது.
குட்காவும் தடை செய்யப்பட்டது தானே, குட்காவும் தடை செய்யப்பட்டதுதான். அதை எப்படி அவர் கைக்கு வந்துச்சுங்கிறேன்.
இங்க பாரு, நான் நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுட்டு கேளுங்க. கொலை நடந்தா கூட சட்டமன்றத்துக்குள்ள அது சபாநாயகருடைய அனுமதியோட தான் காவல்துறையை உள்ள போக முடியும். இல்லைன்னா யாரும் போக முடியாது. அது நீதிமன்றமே அதுல தலையிடாது. சட்டமன்றத்துக்குள்ள இருக்கிறதுக்கு நீதிமன்றமே தலையிடாது. அது மாதிரி தான் இது வந்து வெளியில
இல்லை, நீங்க இப்ப கேட்டீங்க இல்லையா, கஞ்சா எப்படி இவன் வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி கேக்குறீங்களா, அதே மாதிரி குட்கா எப்படி வாங்கிட்டு வந்தாருன்னு சந்தேகம் இருக்குல்ல.
குட்கா வந்து இப்ப கஞ்சா அதை தான் இப்ப அதிகமான க புழக்கம் இருக்குது, குட்கா வந்து தடை உத்தரவு போட்டிருக்கீங்க, அது ஒளியலை அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான் அங்கே வந்து அந்த சரங்களை எடுத்து காட்டினாங்க.
அதே தான் கஞ்சாவும் க எடுத்து அதே தான், ரெண்டு வேற வித்தியாசமே கிடையாது.
அது அது வந்து இது அப்படி இல்லை. அவங்க எடுத்துட்டு போனது எம்எல்ஏ, எடுத்துட்டு போனது தனி நபர். தனி நபருக்கு ஒரு சட்டம் இருக்கு, எம்எல்ஏக்கு ஒரு சட்டம் இருக்கு.
ஜனநாயகத்துல எல்லாருக்குமே ஈக்குவலான
ஈக்குவல் ரைட்ஸ் எல்லாத்துக்கும் ஈக்குவல் ரைட்ஸ்னா மனித உரிமையில தான். சட்டமன்ற உறுப்பினருக்கு ஒன்று, நாடாளுமன்ற உறுப்பினருக்கு ஒன்றுன்னு அது தனி சட்டம் இருக்கு. அது வெளியில எங்கேயும் எடுத்துட்டு போக முடியாது. அவங்க எடுத்துட்டு போய் காட்டுற இடம் சட்டமன்றம்.
இப்ப இப்ப சட்டமன்ற உறுப்பினர் கஞ்சா கூட எடுத்து போலாங்கிறீங்களா?
எதை வேணாலும் எடுத்துட்டு போய் காட்டலாம். காட்டி அவர்கிட்ட ஒப்படைக்கணும். யார்கிட்ட ஒப்படைக்கணும்? சபாநாயகர்கிட்ட ஒப்படைக்கணும். அதே மாதிரி சபாநாயகர்கிட்ட இந்த மாதிரி இந்த பழக்கங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஒப்படைச்சாங்க, அவ்வளவுதான்.
இவங்க எடுத்து போக கூடாது. அதே போல இப்ப திமுக திமுக காரங்க எடுத்து போறதுக்கு உங்க திமுக சட்டமன்ற உறுப்பினர் எடுத்து போறதுக்கு இது அலோடு உண்டு.
அதை எடுத்துட்டு போகலாம், போக முடியாது. யாரும் எடுத்துட்டு போகக்கூடாது. சட்டமன்றத்துக்குள்ள கொண்டு போய் அதை இந்த மாதிரி கேள்வி கேட்கறதுக்கோ அல்லது ஏதாவது ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வர்றதுக்கோ வேணா உபயோகப்படுத்தலாமே தவிர, அன்லஸ் வந்து பான் பராக்கையோ அல்லது குட்காவையோ எடுத்துட்டு போறதுக்கு இடம் இல்லை. அப்படி கொண்டு போனால் அது அஃபென்ஸு.
இப்போ நீங்களே எடுத்துங்க, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அதாவது திமுக ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி குக்கிராமங்களில் கூட வந்து கஞ்சா வந்து அந்த அளவுக்கு பெருமளவில் பரவலை, ப பரவலாக யார்ட்டையும் கிடைக்காது. இப்போ நீங்கள் ஒரு பொட்டிக்கடையில் போய் கேட்டால் கூட வந்து கஞ்சா எங்கே கிடைக்குன்னு கேட்டால் அவன் வந்து சொல்கிறான், ரொம்ப சுலபமாக கிடைக்குது. இது வந்து காவல்துறையில் உள்ள இந்த
நான் சிறு வயதாக இருக்கும்போது, எனக்கு பன்னெண்டு பதிமூணு வயசு இருக்கும்போது, எங்கள் தெருவுக்கு அடுத்த தெருவில் இந்த கஞ்சா விற்கிறத வாங்குறத நான் கண் கூட பார்த்துருக்கேன். சரியா? ஒரு லேடி தான் பண்ணும். சரியா? அந்த காலத்துல எல்லாம் வந்து அது வந்து ரெண்டணா. எப்போ நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ரெண்டு அணாவுக்கு அது ஒரு ஒரு சிகரெட்டில் ரெண்டு, ஒரு சிகரெட்டோ ரெண்டு சிகரெட்டில் போட்டு அடைச்சிக்குவாங்க. அது விற்கும். சரியா? அதுக்கு வந்து சாப்பு சாமினார்னு ஒரு சிகரெட்டு விற்றுச்சு அந்த காலத்தில். அந்த சிகரெட்டை வாங்கி இதை போட்டு அடைச்சிக்கிட்டு இழுத்துக்கிட்டு கிடப்பானுங்க. ஸோ அது வந்து பெண்களே விற்பாங்க. அவன் இவன் போனவுடனே எவ்வளோன்னொடனே ரெண்டு பொட்டலம் மூணு பொட்டலம்னு சொன்னால் காசை மொதல் வாங்கிக்கிடும். வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு சுருக்கு பை இருக்கும், அதில் காசை போட்டுட்டு, இது யாருக்கும் தெரியாது, எங்கே போகுது எங்கே வருதுன்னு தெரியாது, போய் எங்கேயோ இருந்து கொண்டு வந்து பொட்டலத்தை கொண்டு வந்து கையில் கொடுக்கும்.
இல்லை இப்போ போலீஸ் இங்கே பிடிக்கிறது எல்லாமே இந்த மாதிரி பொட்டலம் விற்கிறவங்களை மட்டும் தானே பிடிக்கிறீங்க, மொத்தமாக வச்சிருக்கவங்க யாரையும் பிடிக்கிறது கிடையாதுல்ல.
கண்ணு மொத்தமாக விற்கிறவனை இப்போ ஏன் கண்ணு ஐம்பது கிலோ நூறு கிலோலாம் பிடிச்சதை பார்க்கலையா?
பெருமளவில் யாரும் பிடி பொட்டலம் விற்கிறவங்க இந்த மாதிரி ஆட்களை தான் பிடிக்கிறீங்க. இப்போ
பொட்டலம் பொட்டலம் விற்கிறவங்கிறது வந்து அவனுடைய நெட்வொர்க்கு தான் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கோம். பொட்டலம் விற்கிறவனை பிடிச்சா தானே நெட்வொர்க்கை பிடிக்க முடியும். யாருக்கிட்ட அவன் சப்ளை வாங்குறாங்கிறது தெரியணும், அவன் யார்கிட்ட இருந்து வாங்குறான்னு தெரியணும். இப்படி தான் நான் பண்ணுவோம்.
அப்படி யாரும் பெருசாக பிடிச்ச கதையே இல்லையே. பிடி பிடிச்சவன ஒரு இந்த செய்தியுமே வர்றது கிடையாது,
இல்லை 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 அதெல்லாம் பிடிச்சிட்டு இருக்கோம். உனக்கு சந்தேகம் வந்து வெளியில தெரியாம எப்படி இது பத்திரிகையில தான் எல்லா கொட்டை எழுத்துல போட்டுறானே, அதெல்லாம் ஸ்மைல் பண்ணி போட்டுருவான்.
வெளியே தெரியாதுங்கிறீங்க. தமிழ்நாடு வந்து திராவிட நாடு, திராவிட மாடல், திராவிட நாடும்பீங்க. ஆனா வந்து இதே போல கஞ்சா புடிச்சிக்கிட்டு இருந்தா வந்து கஞ்சா நாடா மாறிக்கிட்டு இருக்குன்னு எதிர்கட்சியெல்லாம் குற்றச்சாட்டு சொல்லுது.
அதாவது கண்ணு, முட்டா பயில சொல்றதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. இதை வந்து கஞ்சா நாடுன்னு சொன்னாக்கா அப்போ நாளைக்கு வந்து தண்ணி குடிக்கிறாங்க குடியார நாடுன்னு சொல்லுவான். அப் அப்படித்தான் ஆயிட்டு இருக்கு.
அப்படித்தானே ஆயிட்டு இருக்கு இப்போ. எல்லா இடத்துலையும் டாஸ்மாக், எல்லா இடத்துலையும் குடிபோதை.
ஆமாம், டாஸ்மாக்கை நாங்கள் தான் திறந்து வச்சோம். த கஞ்சாவை நாங்கள் தான் புழக்கத்தில் கொண்டு வந்து விட்டோம். முந்தைய பத்து வருஷமா ஒரு ஆண்டுகிட்டு இருந்தானுங்களே, அவனுங்களை என்ன பண்ணீங்க? பத்து வருஷ காலத்துல அவனுங்க பண்ணி வச்சது இது நடைமுறையில் இருக்கு.
இல்ல நாங்க ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் அந்த வந்து மது ஆலைகளை மூடுவோம்லாம் உத்தரவாதம் கொடுத்தீங்கல்ல, கனிமொழி சொல்லல.
நான் உத்தரவாதம்லாம் நாங்கள் கொடுக்கல, முயற்சி பண்ணுவோம்.
ம்,
முயற்சி பண்ணுவோங்கிறதுக்கும் உத்தரவாதத்துக்கும் வித்தியாசம் இருக்கு தம்பி.
உங்க ஆலையை மூடுறதுக்கே நீங்க முயற்சி பண்ணுவீங்க.
இங்க பாருங்க, முயற்சி பண்ணுவோங்கிறது வேற, உத்தரவாதம் கொடுக்கறதுங்கிறது வேற. இந்த மது ஆலைகளை எல்லாம் வந்து மூட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அது அவர் தொழில். அது அது இங்கே நம்ம சப்ளை வாங்கலைனாலும் அவங்க வெளி மாநிலங்கள்ல வெவ்வேறு இடங்களுக்கு வெளிநாட்டு கூட அவங்க வியாபாரம் பண்ணிப்பாங்க. அது வியாபாரம். நம்ம வந்து இங்க இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடைகளை மூடணும். டாஸ்மாக் கடைகளை மூடுறது படிப்படியாக இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு ஐநூறு கடை மூடி இருக்கோம். இப்போ ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணுறாங்க. எப்படியும் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அதை எப்படின்னு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கடையை மூடிடுவாங்கன்னு எதிர்பார்க்குறேன் நான். அதுக்குரிய வேலைகள் நடக்குது.
கடையெல்லாம் மூடுற மாதிரி மூடிட்டு இந்த பக்கம் வீரன் அப்படின்னு ரொம்ப சீப்பான சரக்கு விற்கிறது, புதுமையா வந்து பீரு கொண்டு வர்றது, பெருசா மார்க்கெட்டிங் பயங்கரமா பண்றீங்கல்ல திமுக.
அதாவது கண்ணு, தொழில்னு ஆரம்பிச்சாச்சு, நல்ல ஒன்று புரிஞ்சுக்கோங்க. மது விற்பனை நிலையம் அரசாங்கத்தால் நிறுவப்பட்ட, இங்க பாரு, அரசாங்கத்து யாருக்கு வந்து இது அரசாங்க உடைமை ஆக்குனது?
விற்பனையை குறைக்கிறதுக்கு என்ன வழியோ
இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஜெயலலிதா அம்மா ஆட்சி காலத்துல தான் மதுவை வந்து டாஸ்மாக்னு கொண்டு வந்தது அந்த அம்மா.
டாஸ்மாக்னு கொண்டு வந்தாங்க கொண்டு வந்தாங்க. ஆனா மதுவிலக்கு இருந்த தமிழ்நாடை மதுவிலக்கு இல்லாம ஆக்குனது யாரு?
அந்த அம்மா
அதை எடுத்தது யாரு?
நாங்க இப்போ நாங்க இங்க பாரு, ரெண்டு ஆண்டு காலம் நாங்க வச்சோம். வச்ச உடனே
மதுவிலக்கு இருந்த தமிழகத்தை மதுவிலக்கு இல்லாம தமிழ்நாட்டுல மதுவை கொண்டு வந்து அனுமதிச்சு யாரு?
நாங்க அனுமதிச்சோம், உடனே நாங்க மூடிட்டோம். நாங்க எங்க ஆட்சி காலத்துல கொண்டு வந்தோம், எங்க ஆட்சி காலத்திலே மூடிட்டோம். புரிஞ்சுக்கோ. நாங்க மூடினதுக்கு அப்புறம் நிறைய பட்டு இந்த சாவு, மத கள்ளச்சாராய சாவுகள் வந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் இந்த மாதிரி ஏரியாக்கள் எல்லாம் எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்துல, அப்ப எல்லாம் நீங்க ரொம்ப சின்ன பிள்ளையா இருந்திருப்பீங்க, ரொம்ப சாவுகள் ஏற்பட்டுச்சு. இந்த சாவுகளை பார்த்த உடனே எம்ஜிஆர் ரொம்ப வருத்தப்பட்டு, சரி நீ என்ன பண்றது, நம்ம வந்து சாராய கடையை கொண்டுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சாராய கடையை வந்து ஏலம் விட்டாரு. அதுல கட்சிக்காரவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாரு அவரு. கட்சிக்காரவங்க பொழைச்சிட்டு போட்டோம், வெளியில இருக்க வியாபாரி கொடுக்கறதுல ஒரு ஐம்பது சதவீதம் கட்சிக்காரனுக்கு கொடுப்போம்னு கொடுத்து அந்த க நான் கூட ரெண்டு கடை போட்டிருந்தேன் அப்பா. சரியா?
ஸோ அது மாதிரி சாராய கடையெல்லாம் எடுத்து பண்ணோம். அதுக்கப்புறம் என்ன நினைச்சாரோ தெரியல, ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் சாராய கடை பூரா மூடிட்டு மதுக்கு பெர்மிட் போடு அப்படின்னு சொல்லிட்டு மா பெர்மிட் போட்டார். பெர்மிட் முறையில் ஒவ்வொருத்தருக்கும் வந்து இத்தனை யூனிட் வாங்கிக்கிறலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பெர்மிட்டு தாசில்தார் அனுமதியோட வாங்கிக்கிட்டு அது விற்கிறது வந்து கூட்டுறவு அங்காடிகளில் தான், சூப்பர் மார்க்கெட்டில் தான் விற்கும், அங்கே போய் வாங்கிக்கிடலாம் அப்படின்னு கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் இந்த அம்மா ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அதை வந்து அரசாங்கம் ஏலத்தில் விட்டாங்க. தனியாருக்கு ஏலம் கொண்டு வந்தாங்க. தனியார் ஏலத்தில் நல்ல கோடிக்கணக்காக அது வியாபாரம் போன உடனே, ஏன் இது நம்ம அரசாங்கத்துக்கே இந்த கஜானாவுக்கு இந்த பணம் வருமே, இது எதுக்கு நம்ம தனியாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணம் தான் அந்த அம்மா பண்ணது. அந்த அம்மா மறுபடியும் அரசு உடைமையாக்கி டாஸ்மாக்னு வச்சு கொண்டு வந்துச்சு. அதனால பல்லாயிரம் கோடி வந்து தனிநபர்கள்.
உங்களுக்கு உங்களுக்கு தான் அதிமுக என்ன பண்ணாலும் பிடிக்காது, என்ன திட்டம் கொண்டு வந்தாலும் பிடிக்காது, என்ன திட்டம் வந்தாலும் அதை மூடிடுவீங்க, கிடப்புல போட்டுருவீங்க.
இல்லை, உண்மையை சொல்றதுல என்ன தப்பு?
தாலிக்கு தங்கம் இது மாதிரி எந்த திட்டம் வந்தாலும் மூடிடுவீங்க, என்ன என்ன வந்தாலும் மூடிடுவீங்க.
தாலிக்கு தங்கம் கோத்தா அவன் கொடுத்தாங்களா என்ன?
அதே போல இதையும் மூடி இருக்கலாம்ல.
இங்க பாரு, தாலிக்கு தங்கங்கிறது வந்து அவங்க ஆட்சி காலத்திலேயே நிப்பாட்டிட்டாங்க, புரிஞ்சுக்கோங்க. நாலு ஆண்டுகளாவே அவங்களே கொடுக்கல. எடப்பாடி வந்ததுக்கு அப்புறம் தாலிக்கு தங்கம் கொடுக்கல, சரியா?
கொடுக்கல.
அதே மாதிரி அவர் வந்ததுக்கு அப்புறமும் லேப்டாப்பு கொடுக்கல, அவங்க பீரியடிலே நின்று போச்சு. கேட்டாக்கா கொரோனா வந்துச்சு அதனால கொடுக்கலங்கிறான். நான் இது வந்து டிபேட்ல எதுல நியூஸ் ஜேலே டிபேட்ல பேசிட்டேன், புரிஞ்சுக்கோங்க. ஆகையினால இல்ல இல்ல நாங்க நிறுத்தலப்பா, அதை அவங்களே நிறுத்திட்டாங்க.
இல்ல, என்ன திட்டம் கொண்டு வந்தாலும் நிறுத்துவீங்கல்ல. நான் சொல்றது டாஸ்மாக்.
டாஸ்மாக்கு நாங்க நாங்க இது நல்ல திட்டம்னு யார் சொன்னா? இது நல்ல திட்டமா இருந்தா நாங்க மூடி இருக்க மாட்டோம்ல. இது கெட்ட திட்டம், அதனாலதான் ஐநூறு கடையை மூடி இருக்கோம், இன்னும் படிப்படியா மூட போறோம்.
இப்போ இறுதியா எப்போ வந்து அந்த கல்லை கொண்டு வரீங்கன்னு எதிர்பார்க்குறாங்கல்ல திமுக.
என்னது?
திமுக அதான் கல்லு கல்லு பனங்கல்.
ஆ, அதாவது கண்ணு, இதெல்லாம் வந்து நான் ஜோதிடம் பார்க்குற ஆள் இல்லை.
திமுக கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறேன்.
திமுக கல்லு கல்லுன்னா இந்த பனையிலிருந்து வரக்கூடாது, அது எனக்கு தெரியாது கண்ணு.
பனையிலேருந்து வர்ற கல்லு தான்,
அது அது வந்து டாஸ்மாக் அமைச்சர்கிட்ட கேட்கணும், இல்லைன்னா முதலமைச்சர்கிட்ட கேட்கணும். என்ன கேட்டீங்கன்னா எனக்கு என்ன தெரியும்? எனக்கு அதை பற்றி எந்த புரிதலும் கிடையாது, கிடையாது கிடையாது.
எந்த ஐடியாவும் இல்லை உங்களுக்கு. இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களுக்காக செலவிட்டதுக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.